சமாதானம் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களில் மிகவும் முக்கியமான ஒன்று சமாதானம். இந்த புதிய மாதம் மார்ச் மாதத்துல கர்த்தர் உங்களை சமாதானத்தினால் நிறைத்து ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய சமூகத்தை நான் காத்திருந்த பொழுது கர்த்தர் எனக்கு ஞாபகப்படுத்தின ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். 1 நாளாகமம் 22வது அதிகாரம் 9வது வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் மேல் சமாதானத்தையும் அமெரிக்கையும் அருளுவேன். கர்த்தராகிய தேவன் இந்த நாளாகமத்துல இந்த 22வது அதிகாரத்துல இந்த வசனத்துல சொல்லும் பொழுது தாவீதோடு கூட பேசி கொண்டிருக்கும் பொழுது இந்த வசனத்தை சொல்கிறார். சாலமோனுடைய வாழ்க்கையில அவனுடைய நாட்களில எப்படி இருக்கும் என்று சொல்லி தாவீது தன்னுடைய மகன் சாலமோனுக்கு தன்னுடைய அறிவுரைகளை வழங்கி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் இந்த இடத்துல இடைப்பட்டு சொல்கிற வார்த்தை, இஸ்ரவேலின் மேல் சமாதானத்தையும் அமெரிக்கையையும் அருளுவேன் என்றார். இந்த வசனத்தை நாம் சற்று ஆழமாக நாம் தியானிக்க போகிறோம். இந்த புதிய மாதத்துல நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் சமாதானம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த உலகம் முழுவதும் நீங்க எடுத்து பார்க்கும் பொழுது உண்மையான சமாதானத்தோடு எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டிருக்கார்கள் என்று நாம் கணக்கெடுத்து பார்ப்போமே ஆனால் 99% மேற்பட்டவர்கள் சமாதானத்தோடு வாழ்வதே இல்லை. ஒருவேளை ஒரு அரை மணி நேரம், ஒரு நாள், ஒரு சில நேரங்கள் அல்லது ஆசீர்வாதங்கள் பெற்ற பொழுது ஒரு நல்ல ஒரு கார் வாங்கின உடனே, ஒரு வீடு கட்டின உடனே ஒரு சமாதானம் உங்களுக்குள்ள வரும். அது ஒரு குறிப்பிட்ட காலங்கள், ஒரு மாதமோ ஒரு 10 நாளோ 2 நாளோ இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து ஒரு ஆசீர்வாதத்தோடு சமாதானம் என்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இந்த உலகத்தில் வாழ்கிறவர்கள் எத்தனை பேர் என்று சொன்னால் அது இல்லை என்று சொல்லலாம். ஒரு சிலராக இருக்கலாம். ஆண்டவரை உண்மையாக அறிந்து அந்த தெய்வீக சமாதானத்தை பெற்ற ஒரு சிலர் மட்டுமே நான் சமாதானத்தோடு வாழ்கிறேன் என்று சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் உலகம் முழுவதும் எல்லா இடங்களிலும் ஏதோ ஒரு வியாதினால அவங்களுடைய சமாதானம் கெட்டு போயிருக்கலாம், அவங்களுடைய இல்லாமையினால சமாதானம் கெட்டு போயிருக்கலாம், அல்லது மிகுதியாக இருப்பதனால் அவங்களுடைய சமாதானம் கெட்டு போயிருக்கலாம், அல்லது அவங்க வாழ்க்கையில இருக்கிற குடும்ப பிரச்சனைகள் அல்லது போராட்டங்கள், ஏதோ ஒரு கடன் பாரங்கள், இந்த மாதிரி அநேக காரியங்கள்னால ஒருவேளை உலகத்தின் ஜனங்கள் அல்லது நான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் கூட இப்படிப்பட்டதான சூழ்நிலை நிமித்தம் சமாதான குறைவோடு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த மார்ச் மாதத்திலே கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உங்களுக்கு சமாதானத்தை தருவேன். ஹல்லேலூயா. ஒருவேளை இதுவரையிலும் சமாதான குறைவோடு இருக்கிறோம் அல்லது சமாதானமே இல்லை பாஸ்டர், மிகுந்த பிரச்சனையா இருக்கு என்று சொல்வீர்களானால் தொடர்ந்து இதை கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் தெய்வீக சமாதானத்தினால் நிறைத்து உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஆலயத்தை கட்டும்படியாக தாவீது ராஜா தன்னுடைய முயற்சிகளை எடுக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய கரத்தினால் அல்ல, உன்னுடைய மகனுடைய கரத்தினால் ஒரு மிகப்பெரிய தேவாலயத்தை கட்ட நான் சித்தம் கொண்டுள்ளேன் என்று கர்த்தர் சொன்னார். அதுக்கு தேவையான சகல காரியங்களையும் பொருட்களையும் அவன் சவதரித்தான் என்று முந்தைய வசனங்களை வாசித்து பார்க்கலாம். இந்த டைம்ல இந்த 9வது வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலுக்கு சமாதானத்தையும் அமெரிக்கையும் அல்லது அமைதியையும் நான் தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அடுத்த 10வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும், உன்னுடைய மகனாகிய சாலமோன் எனக்கென்று தேவாலயத்தை கட்டுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு சமாதானம் வரும் பொழுதுதான் அடுத்த ஒரு ஆசீர்வாதமே வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதும், எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நான் சமாதானத்தை கொடுப்பேன். அந்த சமாதானத்தை கொடுத்த பின்பு அங்கு தேவாலயம் கட்டப்படும் என்று கர்த்தர் இங்கு வாக்குத்தத்தமாக சொல்லியிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம் வரும் பொழுதுதான் அடுத்த ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளாக நாம் போக முடியும். அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது ஆலயம் கட்டுவதற்கான ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் செய்தார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அல்லது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில உங்க சமாதானம் கடந்து வரும் பொழுது உங்க குடும்பத்துக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை இதை கர்த்தருடைய ஊழியர்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால், உங்களுடைய இருதயத்துல ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று தீர்மானித்து இருப்பீர்களே ஆனால், கர்த்தர் கண்டிப்பாக அந்த சமாதானம் உங்களுக்குள்ள வரும் பொழுது ஆலயம் கட்ட வேண்டியதான காரியங்களை எல்லாம் அற்புதமாக நடந்தேறும். தேவனால் கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. ஹல்லேலூயா. இதை தியானித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் வசனத்தை ஞாபகப்படுத்தினார். 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல எப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, சமாதானத்தின் தேவனானவர் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாம் ஆராதிக்கிற கர்த்தர் சமாதானத்தின் கர்த்தர். நம் சமாதானத்தின் கர்த்தரையே நாம் ஆராதிக்கிறோம். இன்னைக்கு அநேகருடைய குடும்பங்களை பார்க்கும் பொழுது சமாதானமே இல்லை பாஸ்டர், எங்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். எத்தனை எத்தனை ஜெப விண்ணப்பங்கள். ஜனங்களை பார்க்கும்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் சபைக்கு போய் கொண்டிருக்கிறோம், கர்த்தரை அறிந்திருக்கிறோம், ஆனாலும் சமாதானம் இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்கு கர்த்தர் சமாதானத்தை தந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வல்லமையுள்ள கர்த்தர், சமாதானத்தின் கர்த்தர். நாம் ஆராதிக்கிற தேவனுக்கு பேரே சமாதான காரணர். அப்ப அந்த சமாதான காரணர் கண்டிப்பாக இந்த புதிய மாதத்திலே உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். சமாதானமே இல்லை என்று சொல்லுகிற நாட்களை எடுத்து போட்டுட்டு மிகப்பெரிய சமாதானத்தின் நாட்களை தர அவர் வல்லவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து போகாதீர்கள். நான் சொல்லுகிற சமாதானம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற சமாதானம் தெய்வீக சமாதானம். அந்த சமாதானம் எப்படிப்பட்ட சமாதானம் என்று சொன்னால், பொருட்கள் இருந்தாலும் சமாதானமா இருப்பீங்க, இல்லட்டாலும் சமாதானமா இருப்பீங்க. பணம் இருந்தாலும் நீங்க சமாதானமா இருப்பீங்க, பணங்கள் இல்லை என்றாலும் சமாதானமா இருப்பீங்க. பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க சமாதானமா இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருந்தாலும் நீங்க சமாதானமா இருப்பீங்க. இந்த சமாதானம் என்பது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை குறிக்கிறது. உங்களுக்கும் தேவனுக்குள்ள உறவுல எங்கே ஒரு விரிசல் இருக்குமே ஆனால் அந்த சமாதானம், நான் சொல்லுகிறதான தெய்வீக சமாதானம் உங்களுக்குள்ள இருக்காது.
ஆனா நாம் விரும்புகிற அல்லது கர்த்தர் எதிர்பார்க்கிற நமக்கு தேவையான சமாதானம் எது என்று சொன்னால், நமக்கு தெய்வீக சமாதானம் தான் நமக்கு வேண்டும். இந்த தெய்வீக சமாதானம் என்பது நித்திய சமாதானம், ஒரு நிரந்தரமான சமாதானம். உலகத்தின் சூழ்நிலையை பார்த்து நீங்கள் மனம் பதறி சமாதான குறைவோடு சோர்ந்து போய் அப்படியே ஒரு மூலையில உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிற ஜனமாக நாம் இருக்க மாட்டோம். ஏன் நம்ம வாழ்க்கையில கண்ணீர், ஏன் நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்பொழுது நம்ம சோர்ந்து போய் ஆண்டவர் இருக்காரா இல்லையா என்ற ஒரு மன குழப்பத்துல வந்து விடுகிறோமே? ஏன் என்று சொன்னால் அந்த நிரந்தரமான அல்ல நித்திய சமாதானம் நமக்குள்ள இல்லாததான் காரணம். ஆண்டவர் இந்த நேரத்துல உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, நான் உனக்கு அந்த நிரந்தரமான சமாதானத்தை அல்லது அந்த கம்ப்ளீட் பீஸ், அந்த முழுமையான சமாதானத்தை உனக்கு தருகிறேன். இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே உங்கள் மேல ஒரு வல்லமை இறங்குவதாக, தெய்வ பிரசன்னம் உங்க மேல இறங்கி வருவதாக, அந்த தெய்வீக சமாதானத்தை நீங்க எதிர்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில கர்த்தர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை, அந்த சமாதானத்தை தந்து நடத்த வல்லவராக இருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சமாதானத்தை நம்ம இருதயத்திலிருந்து ஒருபோதும் எடுத்து போடாதிருங்கள். கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருடைய சமூகத்துல எல்லா ஆசீர்வாதமும் இருக்கிறது. என்னை பலப்படுத்துற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவர் என்னை குணமாக்குற கர்த்தர், அவர் என்னை வழிநடத்துவார், என்னை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் உள்ள மனதில் வைத்து நீங்க என்னை நடத்த அவர் வல்லவர் என்பதை மாத்திரம் நீங்க மனதில் வைத்துக் கொண்டீர்களே ஆனால் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள், எவ்வளோ பெரிய துன்பங்கள், போராட்டங்கள் வந்தாலும் அது ஒருபோதும் உங்களை அணுகாதபடி, அவங்க அந்த சமாதானத்தை கெடுத்து போடாதபடி கர்த்தர் உங்களை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஒரு ஆச்சரியமான ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். கொலோசேயர் 1ஆம் அதிகாரம் அது 20வது வசனத்துல எப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை அவர் நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். 2000 வருடங்களுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து அவர் தொங்கின பொழுது தன்னுடைய ரத்தத்தை சிந்தி அந்த சமாதானத்தை நமக்காக சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நம் எல்லாருடைய இருதயத்திலும் சமாதானம் இல்லை என்று சொல்லவே முடியாது. அப்படி சொல்வோமே ஆனால் நாம் இன்னும் கர்த்தருடைய அன்பை, இயேசு கிறிஸ்து யார் என்பதை அறியாமல் இருக்கிறோம். இன்னும் பாடுகள், உபத்திரம், மனசு அங்கலாய்க்கு, நாளைக்கு என்ன செய்வது என்று தெரியல, பயம் நிறைந்த வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பாடுபட்டு பயத்தோடு நாம் ரன் பண்ணி கொண்டிருக்க இருப்போமே ஆனால் அது தெய்வீக ஒரு வாழ்க்கை அல்ல. நம் தேவனால், தேவனுடைய பிரசன்னத்தால் நிறைந்த வாழ்க்கை அல்ல. அந்த தேவனுடைய பிரசன்னத்தின் நிறைந்த வாழ்க்கை எப்படி இருக்குமானால் சமாதானமாக இருக்கும். பொருளாதார கஷ்டங்கள் வரும்பொழுதும் கர்த்தரை நடத்துவார் என்கிற விசுவாசம் இருக்கும். வியாதி வரும்பொழுதும் கர்த்தர் என்னை சுகமாக்குவார் என்கிற விசுவாசம் இருக்கும். அந்த விசுவாசம் இருக்கும் பொழுது உள்ளத்துல ஒரு சமாதானம் இருக்கும் பாருங்க. அது நிரந்தரமான சமாதானம். 2000 வருடங்களுக்கு முன்பதாகவே இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவருக்காக, உங்களுக்காக, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்காக அவர் சமாதானத்தை சவதரித்து அல்லது அவர் சமாதானத்தை அவர் சம்பாதித்து வைத்து விட்டு போயிருக்கிறார்.
அந்த சமாதானத்தை உங்களுக்கு இருதயத்துல இப்பொழுதே தந்து நடத்துவாராக. ஏசாயா 53ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சிலுவை மரணம் என்பது, இயேசு மரித்தார் என்பது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல், அந்த இடத்துல மரிக்கும் பொழுது எனக்காக, நம் ஒவ்வொருவருக்காக அவர் சமாதானத்தையும் சம்பாதித்து வைத்துட்டு போயிருக்கிறார். அவர் பட்ட பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள், ரத்தம் சிந்துதல்கள், அடிகள், வலிகள், இதெல்லாம் எடுத்து பாருங்க. கல்வாரி சிலுவையில பட்ட பாடுகள் எதற்காக என்று சொன்னால், நீங்களும் நானும் சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த மார்ச் மாதம் முதல் நாள்ல கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரும் கூட பேசுற வார்த்தை, மகனே மகளே பயப்படாதே, நான் உனக்காக 2000 வருடங்கள் முன்பதாகவே சமாதானத்தை சம்பாதித்து வைத்து விட்டு போயிருக்கிறேன், உனக்கு சமாதானத்தை தருகிறேன். நம் ஒவ்வொருவருக்கும் அவர் சமாதானத்தை தந்து அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஒரு வசனம் மட்டும் எரேமியா 33:6 வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, சவுக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி குணமாக்கி பரிபூர்ண சமாதானத்தை சத்தியத்தை வெளிப்படுத்தினார் என்று அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஷார்ட்டா அதுல இந்த வசனத்தை நான் சுருக்கமா சொல்லிடுறேன். அவர் நமக்கு குணத்தை கொடுத்து அல்லது சுகத்தை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து சமாதானத்தை கொடுக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையில வியாதி வந்த உடனே அங்கலாய்ப்பு. ஒரு குறிப்பிட்ட ஊழியரை சந்தித்தேன். இளம் வயதுதான். திடீரென்று அவருக்கு சுகர் வியாதி என்று சொல்லி டாக்டர் சொல்லிவிட்டார்கள். ஒரே போராட்டம் மனதுக்குள்ள. அவர் என்ன சொன்னார், எப்படி கர்த்தர் எனக்கு இதை அனுமதித்தார், இது எப்படி எனக்கு வந்துச்சு, இது எனக்கு வரவே ஆண்டவருடைய பிள்ளைகள் வரக்கூடாதுல்ல என்று சொல்லி கர்த்தர் ஊழியத்தை செய்கிற ஒரு பாஸ்டரே என்னோட கூட சம்பாதித்து பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் புலம்பிக் கொண்டே இருந்தார். அதை பார்க்கும்போது எனக்கு மிகுந்த வேதனையாக இருந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு வியாதி வரும் பொழுது அது உண்மையிலே தாங்கிக் கொள்ள முடியாததுதான், கடினம்தான். ஆனால் இங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, இந்த எரேமியா 33:6 அவர் நம்மை சௌக்கியமாக்கி நம்மை குணமாக்கி சமாதானத்தை தருவார். ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கும் போது ஒருவேளை நீங்க வியாதியோடு கூட இருக்கிறீங்களா, சுகர் லெவல், சுகர் பிரச்சனையா இருக்கலாம், அல்லது எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் அது எல்லா வியாதிகளையும் அவர் சுகமாக்கி குணமாக்கி உங்க வாழ்க்கையில சமாதானத்தை தருவார். ஹல்லேலூயா. இந்த மாதம் அதை நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. கண்டிப்பாக இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நான் விசுவாசிக்கிறேன், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். சுகத்தை கொடுத்து சமாதானத்தை கட்டளையிட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த சமாதானம் மிகப்பெரிய சமாதானமா இருக்கும். அந்த சுகம் மிகப்பெரிய சுகம், கம்ப்ளீட் ஹீலிங், ஒரு முழுமையான ஆரோக்கியம், முழுமையான சுகமாக இருந்து ஒரு முழுமையான நிரந்தரமான சமாதானத்தை உங்களை இருதயத்தில் கர்த்தர் வைத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அநேக நேரங்கள்ல வியாதி குறித்து அந்த கலங்கி கொண்டே இருக்கிறீங்களா? கர்த்தர் எல்லாம் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி அவருடைய சமூகத்துல விட்டு விடுங்க. நீங்க புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் அவர் பார்த்துக் கொள்வார், அவர் நடத்துவார், அவர் உங்களை வாழ்க்கையில உயர்வை தருவார், சமாதானத்தை தருவார், சுகத்தை தருவார். அவர் வல்லவர். மரித்த லாசருவை 4 நாள் கழித்து எழுப்பவில்லையா?
சூம்பின கை உடையவனை அவர் மறு கையை போல சுகமாக்கவில்லையா? குருடர்களுக்கு கர்த்தர் பார்வை அளிக்கவில்லையா? இவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்த கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய மாட்டாரா என்ன? கண்டிப்பாக அற்புதங்களை செய்து சுகத்தை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து சமாதானத்தை தர அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். மீண்டும் ஒரு விசை முதல் வசனத்தை நான் கோட் பண்ணி அப்படி முடிக்க நான் விரும்புகிறேன். 1 நாளாகமம் 22:9 இஸ்ரவேலின் மேல் சமாதானத்தையும் அமெரிக்கையும் அல்லது அமைதியையும் அருளுவேன். ஜெபிக்கலாமா? சர்வ வல்லமையும் கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய பரலோகத்தின் சமாதானம், ஒரு நிரந்தரமான சமாதானத்தை தந்து நீங்க நடத்த போற கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்த சூழ்நிலை நிமித்தம் உங்களுடைய பிள்ளைகள் சமாதான குறைவோடு இருக்கிறாங்களோ அந்த சூழ்நிலையை நீங்க எடுத்து போட்டுருங்கப்பா. அந்த சூழ்நிலையை நீங்க மாற்றிருங்கப்பா. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. இப்பொழுதே உங்களுடைய பிள்ளைகள் மேல ஒரு வல்லமை இறங்குவதாக, ஒரு பிரசனம் இறங்குவதாக, உங்களுடைய சமாதானம் இறங்குவதாக, அந்த நித்திய சமாதானத்தை, நிரந்தர சமாதானத்தை, தெய்வீக சமாதானத்தை கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா எதிரான சூழ்நிலைகள், பிசாசின் அந்தகார கிரியைகள், குடும்பத்துக்கு விரோதமாக போராடுகிற சத்துரு வல்லமைகளை நிர்மூலமாக்கி நாங்கள் செபிக்கிறோம். தெய்வீக பிரசன்னம், தெய்வீக சமாதானத்தால் நிறைத்து நடத்துங்க. வியாதிகள் குணமாகட்டும், எதிரான சூழ்நிலை எல்லாம் சாதகமாக மாறட்டும், குடும்ப பிரச்சனைகள் மாறட்டும், ஒரே கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் உண்டாகட்டும். ஒரே மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தந்து ஒவ்வொரு நாளும் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தி நடத்த போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த புதிய மாதம் மார்ச் மாதம் ஒரு மிகப்பெரிய சமாதானத்தின் மாதமாக நாங்க டிக்ளேர் பண்றோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினால சமாதானத்தின் மாதமாக அது இன்று முதல் ஆண்டவரே எங்க வாழ்க்கையில நிரந்தரமான சமாதானத்தை கொடுத்து எந்த சூழ்நிலையும் எங்களுடைய சமாதானத்தை கெடுத்து விடாதபடி நீங்க ஆண்டவரே வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியா நான் ஜெபிக்கிறோம். நீங்க மாத்திரம் மையப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கரம் இந்த புதிய மாதம் முழுவதும் உங்களை வழி நடத்துவதாக. God bless you. Thank you. Praise the Lord.